வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகள். ajith படம் வந்து திரைக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆகுது. Vidamuyarchi வருமா வருமா அப்படிங்கிற கேள்விக்குறிக்கு நடுவுல பாத்தீங்கன்னா குட் பேட் அக்லின்னு ஒரு படத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணும் போது Pongal Release ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு போட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொங்கல் வந்து வரப்போது. பொங்கலுக்கு குட் பேட் அக்லி ரிலீஸ் ஆக போறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதியாயிருச்சு. பொங்கலுக்கு தான் Vidamuyarchi வரும் அப்படின்னு சொல்லி முதல்ல சொல்லப்பட்டது. ஆனால் இப்போ வந்து ரசிகர்களுக்கு ஒரு சின்ன சேஞ்ச் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குட் பேட் அக்லி வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. Vidamuyarchi வந்து மே ஒன்னு தலைவருடைய Thala Ajith அவர்களுடைய பிறந்த நாள் அன்று வந்து பாத்தீங்கன்னா அந்த தொழிலாளர் தினமான அன்று Vidamuyarchi படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணிருக்காங்க தல ரசிகர்களுடைய ரசிகர்கள் தலைக்காக, தலை தரிசனத்துக்காக ரெண்டு வருஷம் பொறுமையா இருந்தவங்க ரெண்டு வருஷம் கழிச்சு சிறப்பான சம்பவங்கள் வந்து தைப்பொங்கல் அன்னைக்கு செய்யறதுக்கு ரெடியா இருக்காங்க. பத்தாம் தேதி படம் ரிலீஸ் ஆக போகுது. பத்து ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. Thala Ajithkumar அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா Vidamuyarchiயை தான் ரிலீஸ் பண்ணணும், குட் பேட் அக்லி தான் ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாம ஒரு ரெண்டு படத்தையும் கிட்டத்தட்ட முடிச்சு கொடுத்துட்டாரு. இன்னும் கொஞ்சோண்டு ஒரு கேப் ஒன்று இருக்கு. ஒரு பத்து நாள் வந்து ஷூட் இருக்கு. அந்த பத்து நாள் ஷூட்டும் Vidamuyarchiக்கு ஒரு மூணு நாள் ஷூட்டும் இருக்கு. அது பதிமூணு நாள் மட்டும்தான், அதையும் அவர் முடிச்சு கொடுத்துருவாரு. ஆனா இப்ப ப்ரொடியூசர் சைட்ல இருந்து என்ன பேசப்பட்டது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, குட் பேட் அக்லி ஸ்டார்ட் பண்ணும் போதே பொங்கல் ரிலீஸ்ன்னு சொல்லி நாங்க வந்து குட் பேட் அக்லி பொங்கலுக்கு தான் வரும் அப்படிங்கிறத சொல்லி தான் ரிலீஸ் ஸ்டார்டே பண்ணோம். இன்னைக்கு வந்து பொங்கலுக்கு குட் பேட் அக்லி ரிலீஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபாரின்ல எல்லா வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாத்தையும் வந்து பிரிச்சு கொடுத்து ஃபாரின்ல ரிலீஸ்க்கு யார் யாருக்கு ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாத்தையுமே கொடுத்து பக்காவா ரெடி ஆயிட்டாங்க. குட் பேட் அக்லி கண்டிப்பாக வருது. ajith ரசிகர்கள் வந்து கொண்டாட்டத்துல இப்போ வந்து பூந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. இனி வந்து டிசம்பர் ஒன்னுல இருந்து பாத்தீங்கன்னா ஜனவரி பத்து வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா அப்டேட் தான், பிச்சு உதற போகுது. ஆல்ரெடி வந்து நிறைய ஸ்டில்ஸ் வந்து வந்துருச்சு. மூணு ajith இதுல வந்து இருக்க போறாரு. மூணு விதமான கெட்டப்ல ajithkumar வந்து வரப்போறாரு. தமிழ் சினிமால ஓப்பனிங் கிங் அப்படின்னு ஒரு பேர் வந்து பாத்தீங்கன்னா ajithkumar அவர்களுக்கு இருக்கு. இந்த ஓப்பனிங் ஷோ வந்து நிறைய வைக்கிறது, ஓப்பனிங் ஷோவை அதிர வைக்கிறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ajith ரசிகர்கள் சிறப்பாகவே செய்வாங்க. அவங்களுக்கு போட்டி நிகர் யாருமே இல்லை, அந்த அளவுக்கு சொல்லலாம், அடிச்சு சொல்லலாம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா சிறப்பான சம்பவங்கள்லாம் பண்றதுக்கு பயங்கரமா ரெடியா இருக்காங்க. இந்த படம் அவர் ரசிகர்களுக்கு ஏத்த மாதிரி பயங்கரமான ஒரு சூப்பர் ஹிட் படமா அமையணும். ajith அவர்கள் வந்து இரண்டு வருடம் கழித்து திரையில தோன்றாரு. அதை எதிர்பார்த்து ரசிகர்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையணும். அதே போல Vidamuyarchiயும் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலம் நம்ம பதிவு பண்ணிக்கிறோம். நம்ம சேனல்ல இதுதான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் தவறாம உங்களை பார்க்க முடியும். மற்றொரு வீடியோவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.